நல்லா கேளுங்க மக்களே, விடியல் ஆட்சி சாதனை. ஏற்கனவே மகளிர் உரிமை தொகைன்னுட்டு டோட்டலாக ஒரு மாதத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் கோடி கொடுத்துட்ருக்குறாங்க. இதில் டவுன் பஸ் ஃப்ரீன்னு அதில் கணக்கு போட்டுவாங்க, அதில் எத்தனாயிரம் கோடி ஆகுன்னுட்டு. அப்புறம் கல்விக்குன்ட்டு பசங்களுக்கு தனியாகவும் பொண்ணுங்களுக்கு தனியாகவும் கொடுத்துட்ருக்குறாங்க, அதில் எத்தனை எவ்வளோ கோடி செலவுன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ பெரிய குண்டை ஒன்று தூக்கி போட்டுக்கிறாங்க. அதாவது வாத்தியார்களுக்கு, அரசாங்க ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதியம் அறிவிச்சிருக்காங்க. அது எப்படின்னா, ஒரு வாத்தியார் ரிட்டையர் ஆகும்போது ஒரு லட்சம் சம்பளம் வாங்கினா அவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பென்ஷன், எண்பதாயிரம் சம்பளம் வாங்கினா நாற்பதாயிரம் பென்ஷன், ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கினா இருபத்தஞ்சாயிரம் பென்ஷன். இதுக்கு மேலே ஒரு லட்சம் இருபதாயிரம், ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் இந்த மாதிரி ஹெட்மாஸ்டருங்கெல்லாம் வாங்கினா அவங்களுக்கெல்லாம் கணக்கு போட்டுவாங்க, ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் எழுபத்தஞ்சாயிரம் பென்ஷன். அப்போ எத்தனாயிரம் கோடி வந்து போகும்? என்ன அங்கே தமிழ்நாட்டில் வந்து என்ன வெட்ட வெட்ட தங்கம் வந்துட்டு இருக்குதா, வைரம் வந்துட்டு இருக்குதா? எப்படி இதை சமாளிக்கிறது? நாடு முதல்ல இருக்குமான்னு பாருங்கள். தயவு செய்து ஒவ்வொரு மக்களும் யோசனை பண்ணி கேள்வி கேளுங்க. இல்லைன்னா எல்லாரும் சேர்ந்து வாத்தியார் வீட்டில் பணத்தில் தான் சேரணும், வேறு வழியே கிடையாது. வருங்கால வெள்ளைக்காரர்களே அவர்கள் தான். இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் தயவு செய்து. நம்ம நாட்டு போராட்டம் இது, ஜல்லிக்கட்டோட பயங்கரமாக இருக்கணும். இதெல்லாம் இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா எதுவுமே சோத்துக்கிற ஒரு வேளை சோறு கூட நிம்மதியாக சாப்பிட முடியாது. நல்லா வச்சுக்கோங்க. தயவு செய்து இதை ஒரு சீரியஸான மேட்டரை எடுத்து இதுக்கான எதிர்ப்பை எல்லா மக்களும் தெரிவிக்கணும். அதை நீங்கள் நோட் பண்ணிவாங்க. எவ்வளோ பேர் படிச்சுட்டு கடன் வாங்கி படிச்சுட்டு வட்டி கட்ட முடியாத வேலை இல்லாமல் திண்டாடிட்டு இருக்கிறாங்க. இந்த வாத்தியாருங்களுக்கு சம்பளமே ஐம்பதாயிரம், எண்பதாயிரம், ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம். இதில் வேற பென்ஷன் வேற வந்து இவங்களுக்கு இப்போ அதில் பாதி காசு. ஏன் இந்த ஒன் இவங்க வாங்குற சம்பளம் பூரா தின்ன தித்துறாங்க. ஏன் இதை சேர்த்து வச்சு அவங்க இது பண்ணிட்டு போனாங்க? அவங்க என்னத்துக்கு வேறு பென்ஷன் வேறு. யோசனை பண்ணி பாருங்கள். வாத்தியாருங்க, ஆசிரியர்கள் கடவுளுக்கு மேலே கடவுளுக்கு கடவுளுக்கு மேலேன்ட்டு அவங்க பூரா பண்ணுற அக்கறும் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுறாங்க. பணத்தை வச்சுட்டு என்னென்ன பண்ணுறாங்க, பிட்காயின் வாங்குறதும் டெட் காயின் வாங்குறதும் அதை பண்ணுறது, வட்டிக்கு விடுறது, ஃபைனான்ஸ் விடுறது, என்னென்ன அக்கறும் தள்ளிடுறாங்க வாத்தியாருங்கன்றது மக்களுக்கு பார்க்குற மக்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு இதுக்கு மேலே இந்த ஒரு சலுகை அவங்களுக்கு கொடுத்தா என்ன நடக்குன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். எல்லாம் தெருவில் பிச்சை எடுத்த கூட முடியாது. இவங்களுக்கே நம்ம நம்ம நாட்டில் நம்மளுக்கு நாமளே அடிமையாகும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் வரும். தயவு செய்து இந்த விஷயத்தை எதிர்ப்பு தெரிவித்து இதை அமுல்படுத்தக்கூடாது. இந்த சட்டம் இருக்கவே கூடாது. அவன் வேலை இல்லைன்னா வேலை இல்லைன்னு போயிட்டு போகிறான். ஆயிரத்தி பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இளைஞர் வேலை இருக்கிறாங்க. அவங்க வந்து வேலைக்கு சேர்த்தோம், இவங்களோட ஹவுசிங் தேவையே இல்லை. இதே தான் ஒரு முறை வந்து ஜெயலலிதா அம்மா அவர்கள் அறிவிச்சாங்க. அப்புறம் ஆளெல்லாம் அடிக்க, ஐயோ சாமியை நாங்கள் வந்துடுறோம், நாங்கள் எந்த பிரச்சனை பண்ண மாட்டோம்னாங்க. திரும்ப இது நடக்கணும், தமிழ்நாடு நல்லா விளங்கணும், அவ்வளோதான் மக்களே. இதை விட்டங்க தமிழ்நாட்டு மக்கள் பூரா நம்ம பூரா கெட்டோம், அவ்வளோதான். அவ்வளோ பெரிய பிரச்சனை நம்ம வந்து சந்திக்க வேண்டியது.